தமிழக சுகாதாரத்துறையில் 1429 சுகாதார ஆய்வாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். பணி விவரங்களை பொறுத்த வரைக்கும் சுகாதார ஆய்வாளர் கிரேட் 2 ஹெல்த் இன்ஸ்பெக்டர் மொத்த இடங்கள் 1429. இதில் பொது பிரிவினர் 426, பிற்படுத்தப்பட்டோர் 364, முஸ்லிம் 48, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 275, எஸ்சி 250, அருந்ததியர் 42, எஸ்டி 24. இந்த பணிகளுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 தேதியின்படி 18லிருந்து 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். பொது பிரிவைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் 42 வயதுக்குள்ளும் முன்னாள் இராணுவத்தினர்கள் 50 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். பொது பிரிவினரை தவிர இதர பிரிவினருக்கு அதிகபட்ச வயது வரம்பு கிடையாது. முதல் முறையாக விண்ணப்பிக்கும் பொது பிரிவினருக்கும் உச்ச வயது வரம்பு கிடையாது. சம்பளம் 19,500 முதல் 71,900. தகுதி அறிவியல் அல்லது கணித பாடப்பிரிவில் +2 தேர்ச்சியுடன் multi purpose health worker, sanitary inspector, health inspector பாடப்பிரிவுகள் ஏதாவது ஒன்றில் குறைந்தது 2 வருட படிப்பை முடித்திருக்க வேண்டும். தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பாக இருக்க வேண்டும். 10ஆம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக படித்திருக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியமான உடற்தகுதியை பெற்றிருக்க வேண்டும். கட்டணம் பொது மற்றும் ஓபிசியினருக்கு ரூபாய் 600, எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் அருந்ததியினருக்கு ரூபாய் 300. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். ஆன்லைன் வழி தேர்வு, எழுத்து தேர்வு, தமிழ் மொழி திறனறிவு தேர்வு மற்றும் பணி அனுபவம் அடிப்படை விண்ணப்பதாரர்கள் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த பணிக்கான அபிஷியல் வெப்சைட் www.mrb.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 16/11/2025.